என்னங்க
ஆ என்ன சொல்லு லட்சுமி.
தேங்காய் வியாபாரிகிட்ட பேசிட்டேன். நீங்க மதியம் சாப்பாட்டுக்கு உங்களை வர சொன்னாரு. அவரு மதியம் வீட்டுக்கு தான் போய் சாப்பிட போவாரா? அப்ப நீங்க போனீங்கன்னா காசை தரேன்னு இருக்காரு. வாங்கி வீட்டுல கொண்டு வச்சிருங்க.
மதியமா வர சொன்னா? எனக்கு தோட்டத்தில் வேலை கிடக்க.
ஏங்க காசு காலேஜுக்கு கட்டத்துக்கு தேவைப்படுதுல்ல. காலையில இப்பயே போறேன்னு பறந்தியரு, இப்ப தெளிவா தானே இருக்கீரு. மதியம் வாங்கி கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டு அதுக்கப்புறமா வேணா தோட்டத்துக்கு வாங்க. நான் அங்கதானே இருப்பேன்.
ம் சரி, அப்போ சாயங்காலமே அப்போ அந்திக்கு போகும்போது சீக்கிரமாக போய் வாங்கிக்கிடலாம்ல.
அவன் மறுபடியும் அப்புறம் எங்க போவானோ? மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவேன், அப்போ வந்து வாங்கிக்கிடுங்கன்னா.
சரி சரி சரி, அப்போ நான் பார்த்துக்கிடுறேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு, இவ்வளவு நேரம் கூப்பிட்டேன் சத்த தெரியலன்னா லட்சுமி அக்கா வீட்டுல இல்லைன்னு அர்த்தம்ல. கூப்பிட்டுட்டே கிடக்க.
இல்லலா, ஒருவேளை தூங்கியிருப்பாவளோன்னு நினச்சேன். அதான் ஆளு சத்தம் தர மாட்டேக்கோ, இல்லைன்னா வீட்டுக்கு பின்னாடி கிடக்குமா இருக்கும். அதான் கூட இருக்கோ கூட்டு பார்ப்பமேன்னு கூப்பிட்டு கிடந்தேன். அப்போ ஆள் வீட்டில் இல்லைன்னா எங்கே போயிருக்கோம்?
ம், திருப்பதிக்கு மொட்டை அடிக்க போயிருப்பாவ. மூஞ்சிய பாரு மூஞ்சிய. லட்சி வீட்டுல இல்லைன்னா தோட்டத்துல தான் போய் உட்காந்துருக்கோம். அதுக்கு ஒரு ஃபோன் அடி முத, எங்க இருக்கு என்னன்னு கேட்டு பார்ப்போம்.
ஆமாம் இரு, போன் அடிச்சு பார்க்கேன்.
இந்த இழிச்ச வச்சுக்கு ஒன்பதாவது மாசம் வளகாப்பு பண்றதுக்குள்ள அவளுக்கு பிள்ளையே பிறந்துரும் போல இருக்கு.
ஆமாம், இழிச்ச வச்சுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வளகாப்பு பண்ணியே ஆகணும்.
அதான் முதல்ல லட்சிக்கிட்ட கேளு, எப்ப பண்ணலாம் என்ன ஏதுன்னு. அதை பத்தி தான் பேசலான்னு வந்தா ஆளை காணுமே.
போனு போகுது, இரு இரு.
இவ என்னத்துக்கு இப்ப போன் அடிக்கா? நம்மளை தேடி வீட்டு பக்கம் எங்கனே வந்திருப்பாளோ? ஆமா, வீட்டுல வந்துதான் தேடிட்டு ஆளை காணோன்னு போன் அடிக்கா போல இருக்கு. இவ்வளவுக்கும் வீட்டுல ஒரு கடடப்பு கிடையாது. பேசாட்டிக்கு இவ்வளவு தோட்டத்தை பாருங்கன்னு சொல்லி பிடிச்சு போட்டு விட்டுற வேண்டியதுதான். அப்பதான் இவ்வளவுக்கு தோட்டத்துல எவ்வளவு வேலை இருக்கு என்ன ஏதுன்னு தெரியும். நம்மளை போட்டு துள்ள பண்ணிக்கிட்டே கிடக்காளுவ. ஆ ஏலா பெரிய பொண்ணு சொல்லு, என்னத்துக்கு போன் அடிச்சா? இது கேட்கல, கொஞ்சம் தள்ளி வா, தள்ளி வந்து பேசு. சுத்தமா கேட்க மாட்டேங்களா? ஆ இப்ப சொல்லு, எனக்கு இப்ப கொஞ்சம் கேக்கு. ஆ என்னது?
இந்த செவிட்டு கிளவியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பேசாவது போல இருக்க.
ஏலா ஏலா இப்ப கேக்குது. நீ இப்ப என்ன செவிட்டு கிழவின்னு தானே திட்டுனா?
ஐயோ கேட்டுருச்சா? ஆ உங்களுக்கு திட்டினா மட்டும் கேட்குது என்ன? லட்சு லட்சுன்னு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது.
ஆ இப்ப கேக்குதுல, நான் தோட்டத்துல நிக்கம்ல, இங்க அதான் டவர் கிடைக்க மாட்டேங்குது போல இருக்கு, அதான் ஒழுங்கா கேட்கல. சொல்லுலா என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை லட்சு, இழிச்ச வச்சுக்கு ஒன்பதாவது மாதம் வளகாப்பு பண்ணணும்ல, அதான் எப்போ பண்ணலாம் எதுன்னு உங்ககிட்ட விவரத்தை கேட்கலான்னு சொல்லிட்டு தான் நானும் உமாலும் வந்தோம். பார்த்தா வீட்டு பூட்டி கிடந்துச்சு. அதான் எங்கே போனியேன்னு தெரியலையேன்னு நினச்சிட்டு தான் போன் அடித்தோம்.
ஆமா லட்சு, நீங்க வர வர இழுச்ச வச்சியே கண்டுக்கிடவே மாட்டேங்கிறிய. அவளை போய் பார்க்க கூட வரலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா. நீங்க இப்ப வளகாப்பு பண்ண போறீங்களா இல்லையா? எல்லாரும் சேர்ந்து பண்ணலான்னு இருந்தானா நீங்க ஒண்ணும் பதில் சொல்ல மாட்டேங்கிறியே. வர வர உங்களுக்கு பொறுப்பே இல்லை வச்சு. ஏலா ஏலா அப்படிலாம் சொல்லாதீங்களா, நான் அந்த பிள்ளைய பார்க்கப்படாதுன்னா ஒன்றும் இல்லை. நானும் போகணும் வரணும்னு தான் நினைக்கேன். அவளை போய் பார்த்துட்டு ஏதாவது வேணுங்கிறத செஞ்சு கொடுத்துட்டு வரணும்னு. ஆனா எனக்கு இப்போ ஒரு வாரமா போகவே முடியல. அதுக்குன்னு என்னமோ மாச கணக்கா அவளை பார்க்காம விட்ட மாதிரில சொல்றீங்க நீங்கள்.
சடங்கு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கூட அவ வீட்டுக்கு போயிட்டு தானே போனோம் எல்லாரும். அதுக்குள்ள இப்படி சொல்றியல்லா? சரி சரி, வருத்தப்படாதீங்க. இழுச்ச வாச்சிலாம் ஒன்றும் சொல்லல, நான் தான் சொன்னேன். சரி, வளகாப்பு இந்த வாரம் இந்த மாசத்துல ஏதாவது நல்ல நாள் இருந்தா பார்த்து சொல்லுங்க. ஆடி பிறக்கிறதுக்கு முன்னாடி வச்சு விடியதுக்கு. சரில, அப்ப வீட்டுக்கு வந்துட்டு கேலண்டர் பார்த்து சொல்லியே. இப்ப வேற நான் கேலண்டருக்கு எங்க போறது? தோட்டத்துல எல்லாம் கிடக்கேன். ஆ சரி, இப்ப நாங்களும் தோட்டத்துக்கு தான் வாரோம். நாலு இளநி வெட்டி வைங்க, வந்ததும் தாகமா இருக்கும்ல, குடிச்சுக்கிடுவோம். ஆமா, உன் பிரிய வச்சு விட்ட மரம்ல இங்க காய்ச்சி காயா தொங்கிட்டு அடக்கு, நீ வந்ததை வெட்டி தரதுக்கு.
லெச்சி இன்னும் கழுவி ஊத்துறதுக்குள்ள ஃபோனை கட் பண்ணிரு.
சரி லட்சு, ரொம்ப புகழாதீங்க. நாங்க தோட்டத்துக்கு வந்தா கோர்வையில ஓடுற தண்ணியே வந்து குடிச்சுக்கிறியே, எனக்கு இளநீலாம் ஒண்ணும் வேண்டாம். அங்க போன வைக்கும், அங்க வந்து பாக்கோம். சீ லட்சு, என்ன இப்படி சொல்லிருச்சு?
வேற தோட்டத்துக்கு போனால் உனக்கு இளநி வெட்டி தந்துக்கிட்டே இருப்பாவளோ. அதான் லட்சி கேட்குது, உன் பிரியம் வச்சு விட்ட மரமாக காயாக காய்ச்சி தொங்குதுன்னு. தேவையா உனக்கு?
சரி வா, ஊருக்குள்ளேயும் போர் அடிக்குது, நம்ம நேரா தோட்டத்துக்கே வருவோம். உன் கார் எடுத்துட்டு வரியா பெரிய பொண்ணு? கார்ல தோட்டத்துக்கு சல்லுன்னு போயிடலாம்.
ஆ அது என்ன உன் பிரியம் வாங்கி விட்ட காரா எடுத்துட்டு சல்லுன்னு போகிறதுக்கு?
ம் போதம்மா, அவ்வளோ வரை என் பிரியனே இழுக்காதீங்க. வா போலாம், நடந்தே வாரேன்.
போகிற வழியில் முனிஸ் வீட்டில் வெளியே சைக்கிள் நிற்கும். எப்பயும் அது லாக்கு சரி இருக்காது. ரெண்டு தட்டு தட்டுனா ஓப்பன் ஆயிரும். அந்த சைக்கிளை தூக்கிட்டு போயிடுவோண்ணே.
ம் சூப்பர் ஐடியா, வா வா போலாம். என்ன இந்த சஞ்சய் பையன் நம்மளை ரொம்ப கேர் பண்ற மாதிரி இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்து இந்த சஞ்சய்னா நம்மகிட்ட ரொம்ப நல்லா கேர் பண்ணி பேசுறாங்க. ஒருவேளை அவங்களோட நேச்சரே இப்படிதான் இருக்குமோ? ம் அப்படிதான் இருக்கும். இப்போ போகும்போது கூட நம்ம தலையை தடவி விட்டு போயிட்டு வரேன் வாண்டுன்னு சொல்லிட்டு போனாங்க. நல்ல அண்ணன். எல்லாம் சோனி, என்னம்மா? வா எந்திரி, அங்கன நிறைய ஓலை உளுந்து கிடக்கு, அங்கன போய் ஈக்கு கிழிக்கலாம். சாப்பாடு கூட தூக்கு, நாங்கன ரெண்டு ஓலை கிடந்து நான் அதை எடுத்துக்கிட்டு வாரேன். எம்மா இங்கனே உட்கார்ந்து சாப்பிடலாமா? இங்கனதான் அழகா இருக்கு. இங்கன அப்புறம் சாப்பிட்ற நேரத்துக்குலாம் வெயில் வந்துடுவாளா. வா அந்த பக்கம் எடுத்துட்டு வா, அங்கன நனல் இருக்கும், அங்கன உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிடலாம். ம் சரி அப்போ வா வா.
ஹே கேர்ள்ஸ், உங்களுக்குலாம் ஒரு விஷயம் தெரியுமா?
என்னல விஷயம்?
ஏய் காவியா, நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
என்னல விஷயம்? யாராவது சொல்லி தொலைங்க.
இன்னைக்கு காலேஜ் ஆஃப் டே தானா?
என்னது இன்னைக்கு காலேஜ் ஆஃப் டே தானா?
ஆமா, அங்க பேரு கேன்டீன் கூட சும்மா தான் கிடக்கு வெறிச்சோடி, ஒருத்தரையும் காணும் பேரு. அங்கேயும் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணலையே, அன்னைக்கு ஆஃப் டே தானா?
என்னன்னு சொல்ற? ஃபர்ஸ்ட் நாளே ஆஃப் டேவா? நான்லாம் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிட்டேன்னு எங்க அம்மா கிட்ட சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வரல. இங்க என்னன்னா ஆஃப் டேன்ட்டாங்க.
ஆமா அதான், மதியத்துக்கு மேல வீட்டுக்கு தானே போப்புற, அதனாலதான் இங்கேயும் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. நீ வீட்டுக்கு போய் சாப்பிடு.
ஐயோ எனக்கு இப்பயே பசிக்க ஆரம்பிச்சிருச்சே.
சந்தியா, அப்படின்னா ஆஃப் டே காலேஜ் முடிஞ்சதும் நம்ம எல்லாம் ஒரு ஹோட்டலுக்கு போகுமா? ரெஸ்டாரண்ட்க்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போலாம்.
ஐயோ ரெஸ்டாரண்ட்டுக்கா? நான்லாம் வரலப்பா. ஏ போலாம்ப்பா, ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு ஏதாவது பிரியாணி கிரியாணி சாப்பிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம். ஆமாடி சந்தியா, நீ வாடி, நீ வந்தாதான் நல்லா இருக்கும். வேற நீ மட்டும் வராம நாங்களாம் போனா போர் அடிக்கும். ஏய் நான் அமௌண்ட்டெல்லாம் அதிகமாக கொண்டு வரல, ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோன்னா அதிகமாக காசு தேவைப்படும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வர்றேன்னு மட்டும் சொல்லு.
ஆமா சந்தியா, நம்ம போகும்போது ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு. எப்பயும் பேக்கரியில போய் ஒரு கேக்கும் டீயும் வாங்கி குடிப்போம்ல, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வா ரெஸ்டாரண்ட்டுக்கு. பிரியாணிக்கு உன்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ கொடு, மீதி சரண் போட்டு போனான். சரி அப்போ நான் எப்போனாலும் காசு மீதி திருப்பி தந்தா வாங்கிக்கணும்.
சரி வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன், முத நீ வா வரேன்னு சொல்லு.
ம் சரி வரேன். ஏய் ஜாலி, அப்போ நம்ம இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் என்ன? இப்போதான் வந்த மாதிரி இருந்து அதுக்குள்ளே ஆஃப் டே இன்னைக்கு காலேஜ் லீவுன்னதும் டக்குன்னு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கு. ஏய் காவியா மாடு, நீ வந்ததே காலேஜுக்கு லேட்டு. ஏய் நான் என்னப்பா பண்ணுவேன், தூங்கிட்டேன். எப்பயும் லீவில் நல்லா தூங்கி தூங்கி பழகிட்டேனா, அதனால கரெக்ட் டைமுக்கு எழும்ப முடியல. காலேஜுக்கு போகிற டைமிங்க்கு லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன், அதான் வர லேட் ஆயிருச்சு.
சரி மஞ்சு எங்க? மஞ்சுயும் கூப்பிடணும்ல.
அவள் அவள் ரிலேட்டிவ் பொண்ணு யாரோ ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணியிருக்கிறாளாம், அவளை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா.
சரி அப்ப அவளையும் கூப்பிட்டுட்டு வந்துருங்க, போயிடலாம்.
ஆ சரி.
அத்தை மாமா. என்னய்யா? நானும் வீட்டுக்கு கிளம்பட்டுமா மாமா? அம்மா ரெண்டு மூணு நேரமா போன் அடிச்சிட்டாங்க, இன்னும் கிளம்பலையா வீட்டுக்கு வரலையான்னு.
இல்லை அடுத்து நான் உன்கிட்ட பேசணும்னு இருந்தேன்.
என்னாச்சு? ஐயோ, அந்த பொருள் கொண்டு போன விஷயத்தை பத்தி பேசுவாங்களோ?
நேற்று நீ அங்கே லட்சுமி வீட்டுக்கு தான் போனியோ? அங்கே போய் பொருள் கொடுத்துட்டு வந்துட்டு தான் வண்டி பஞ்சர் கிஞ்சர்னு என்கிட்ட கதை விட்டியோ? உங்கள் அம்மா லட்சுமிக்கு பொருள் கொடுத்து விட்டுருக்கா என்ன? அவளும் நானும் என்ன ஒண்ணா? அவளுக்கும் பொருள் கொடுத்து விடியதுக்கு?
அது இல்ல, சடங்குக்கு வந்தவங்க யாரும் சாப்பிடல, ஆனா மொய்யெல்லாம் வச்சுட்டு போனாங்கல்ல, அதனாலதான் சரி இந்த பொருளாவது கொடுக்கலாமான்னு அம்மா கொடுத்து விட்டாங்க.
அதை என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு உங்கள் அம்மா சொன்னாலோ?
இல்ல அப்படி இல்ல, நீங்க ஏதோ வருத்தப்படக்கூடாதுன்னு தான் உங்ககிட்ட சொல்லாம கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
இந்த விஷயத்த நான் உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, உங்கள் அம்மா கிட்ட பேசணும். அவகிட்ட பேசினாதான் எனக்கு மனசு ஆறும்.
பாரு ரமணி, நீ சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காத ரமணி. அது என் தங்கச்சி விருப்பம், அவ யாருக்கு பொருள் கொடுக்கணும்னு நினைக்காலும் அவ கொடுத்துட்டு போறா, வாங்கிட்டு போறா. நீ எதுக்கு அதுல தலையிடியா? உனக்கு லட்சுமி பிடிக்கலையா நீ பேசாத, அவளுக்கு பிடிச்சிருக்கா அவ பேசிட்டு போட்டோம், நீ எதுக்கு அதுல தலையிடுற?
ஏங்க எனக்கு பிடிக்காத ஒருத்திக்கிட்ட அவ உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கா, இது நல்லா வாங்க இருக்கு. நான் இன்னைக்கு தோட்டத்தில் பார்க்கும்போதே லட்சுமிகிட்ட பிடிச்சி கத்தியிருப்பேன். நீ எதுக்கு என் சம்மந்தி மாட்ட பேசிக்கிட்டு இருக்கா, பொருள் கொடுக்க வாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அவகிட்ட நான் சத்தம் போட்டிருப்பேன். சரி வேண்டாம என் தம்பி இருக்கானான்னு தான் நான் வந்தேன். நான் சாரிமதிட்ட கேட்டே தீர்வேங்க, நீ எப்படி நீ அவளுக்கு பொருள் கொடுத்து அனுப்பலாம், அவளும் நானும் ஒன்னான்னு.
பாரு, தேவையில்லாம என் தங்கச்சிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க. நீ உன் தம்பி கொண்டாட்டிக்கிட்டு அதிகாரம் பண்ணி அவளை பிரிச்சு வச்ச மாதிரி என் தங்கச்சிக்கிட்ட நீ அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்காத. அது அவ விருப்பம், அவ யாருக்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்னு அவ தான் முடிவு எடுக்கணும். நீ போய் அங்க தலையிடுற வேலை வச்சுக்கிட கூடாது பாத்துக்க.
ஓ அப்படியா விஷயம்? அப்ப அவியெல்லாம் உறவு கொண்டாடிக்கிட்டு போயிட்டு வந்துட்டு சந்தோஷமா இருப்பவ, நான் ஒதுங்கி ஓரமா நிக்கணும் தானே?
நான் அப்படி சொல்லவே இல்லையே ரமணி. அவளுக்கு பிடிச்சிருந்தா அவ பேசிட்டு போறா. நீ உனக்கு பிடிச்சிருந்தா நீ உனக்கு பேச பேச விருப்பம் இல்லைன்னா பேசாத. நீ சாருமதி கிட்ட எப்பயும் இருக்க மாதிரி நீ இரு. இதெல்லாம் ஏதோ நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ என் தங்கச்சிட்ட பேசாத சொல்லிட்டேன்.
இப்போ நான் உங்களுக்கு வேற யாரோ ஆயிட்டல்ல. நான் என் தம்பி சொத்தெல்லாம் வாங்கி உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கு தரும் போதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ நான் வேற யாரோ என்ன?
அதெல்லாம் நான் கேட்கலையே. நீ தான் தானே வாங்கி பிசினஸ் பண்றதுக்கு அவன் நிலத்தை எல்லாத்தையும் எழுதி வாங்கின. நான் அப்பயும் சொன்னேன் இந்த மாதிரிலாம் பண்ணாத தப்புன்னு. நீ கேட்கே இல்லையே. அது எங்கேயாவது போய் யார்ட்டையாவது அவன் கொண்டு போய் கொடுத்து நாசம் பண்ணிடுவான், நமக்காவது உபயோகமா இருக்கட்டும்னு சொல்லி நீ தான் அந்த இடத்த வாங்கி வித்து நம்ம அதுல பிசினஸ் பண்ணோம். அதுவும் எல்லாம் லாஸ் ஆகி போச்சு. இப்படி ஏமாத்தி வாங்கினா கடைசியில இப்படிதான் ஆகும். நான் சொல்லும் போது நீ எங்க கேட்டா?
ஏங்க இப்படி பேசுறியே?
ஆமா, உழைக்க காசு தானே உடம்புல ஒட்டும். உழைக்காத காசு இப்படிதான் நாசமா போகும். நம்ம என்ன பண்றது? அவனுக்கு என்ன பதில் சொல்ல போறியோ தெரியல. அவனை இப்போதைக்கு அந்த தோட்டத்தை கொஞ்சம் பாத்துக்கன்னு சொல்லினாலும் சொல்லுவான்னு பார்த்தா நீ அதையுமே சொல்ல மாட்டேங்கிய. என்னமோ அவனே தோட்டத்தை எடுத்துக்கிடுவான்ற மாதிரிலாம் நிக்கா.
இல்லைங்க, அதுக்கு இல்லைங்க. எனக்கு அவள் மூஞ்சில எனக்கு முழிக்கப்படாதுன்னு ஒரு எண்ணம். அதான் அவள் நம்ம தோட்டத்தை பார்த்துக்கிட்டோம்டான்னு நினச்சேன்.
பாரு, அந்த தோட்டத்துல நமக்கு வருமானமே வரலனாலும் பரவாயில்ல, அவன் தம்பியே அந்த தோட்டத்தை எடுத்து பார்த்து அதுல வர்றது செலவோ என்னத்தையும் அவன் பாத்துக்கிட்டோம். நமக்கு தோட்டம் உருப்படி இருந்தா போதும். நம்ம பையன் நாளைக்கு அந்த இடத்த என்ன பண்ணணும்னு நினைக்கானோ அவன் பண்ணிட்டு போட்டோம். சும்மா இப்படி அழுதுகிட்டு இருக்காத போது அழுவையை நிப்பாட்டு. இப்படி அழுது அழுதே தான் அவ்வளவும் அழிஞ்சு போச்சு போ.
எங்க நான் பண்ணது எல்லாம் உங்களுக்காக தாங்க, அந்த இடத்த வாங்கினது பூரா. ஆனால் நீங்கள் என்னென்னா இப்படி சொல்லிட்டீங்க.
சரி இங்க பாரு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. என்ன அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்ல. அடுத்து என்ன பண்ணலாம்னு தான் யோசிக்கணுமே தவிர இப்படி அழுதுகிட்டு இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. மறுபடியும் தண்டை பண்ணி நம்பர் வச்சிருப்பல, உனக்கு போன பண்ணி பேசு. பேசி அந்த இடத்த பாத்துக்கிடுவானா என்ன ஏதுன்னு கேளு.
ம் சரிங்க. அவன் ஒத்துக்கிட்டாலும் அவன் பொண்டாட்டி ஒத்துக்கிடுவாளான்னு தெரியலையேங்க. அவள் கொஞ்சம் ரோசக்காரி. அவள் முன்னாடி புக்கு காட்டாதான் நீ ஒன்றும் பார்த்துக்கிடாண்டான்னே. அவள் எப்படியும் வேண்டாதான் சொல்லுவா. அதனால தான் அவளுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கிடணும்னு அவள் ஒன்றும் பார்த்துக்கிடாண்டான்னு சொன்னேன். வேற ஒன்றும் இல்லைங்க. நான் வேணா தம்பிகிட்ட பேசி பார்க்கேன்.
சரி பேசி பாரு. நான் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
ஐயா நீ வீட்டுல இரு, இருந்து அத்தை சாப்பாடு செய்வா, சாப்பிட்டுட்டு பொறுமையா போலாம். இல்ல மாமா, நேரம் ஆயிட்டு நானும் கிளம்ப வேண்டியதுதான். அம்மா வேற தேடிட்டு இருப்பா. சரியா, அப்ப வா போவோம். போயிட்டு வரேன்.
ஆ சரி. அந்த லட்சுமி நம்ம வாழ்க்கையில இப்படி வந்து விளையாடுவான்னு எதிர்பார்க்கலையே. சாருமதி கூட பழகி இப்போ சாருமதியையும் மயக்கி கைக்குள்ள போட்டுக்கிட்டா போல இருக்க. அவ பையன்ல இருந்து எல்லாம் அவ பக்கம் தான் சால்ற அடிக்குதுவே. இருக்கட்டும், நான் பார்த்துக்கிடுறேன். எம்மோ கால் வலிக்குதே, கொஞ்சம் ரெஸ்ட் கூட. ஏலா நாலு ஓலையை இழுத்து போடுறதுக்குள்ளேயே உனக்கு ரெஸ்ட் வேணும். இப்ப கொம்மி கை காலெல்லாம் வலிக்குதுவே. எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டு தெரியுமா? வீட்டில் வச்சு நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். அதானே தோட்டத்துக்கு வந்து என்ன பசிக்குது சோத்த போடுன்னு சொல்லாம இருக்காளன்னு நினைச்சேன். நீ சோறுதுங்கிறதுக்கு தான் எப்படி க கரைஞ்சிக்கிட்டு இருக்கியோ? அப்பா இப்ப சாப்பிட்டுட்டு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்ல, தேங்காய் வரட்ட போய் காசு வாங்க போவாவே. அவிய சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நீ சாப்பிடு. ஏன் பே சோறு ஏன் கம்மியாவா கொண்டு வந்தா? சோறெல்லாம் வழியில நிறைய தான் போட்டு எடுத்துட்டு வந்தேன். அவர் இப்ப சாப்பிட வருவார்ல, அவர் சாப்பிடும்போது இல்லாட்டி நீ சாப்பிடு சேர்ந்து. ம் சரி. அப்பாவுக்கு ஒரு போன் அடி, சாப்பிடி நேரம் ஆயிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்பதான் வருவாரு. இல்லாட்டினா அப்படியே நேரம் ஆக்கிடுவாரு. சாப்பிட்டுட்டு சீக்கிரமா போயிட்டு காசு வாங்க சொல்லணும். அப்பதான் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டலாம். ஆ சரிம்மா, இந்த ஃபோன் அடிக்கேன். உங்களை நின்று ஃபோன் பேசினா ஒழுங்கா கேட்காதுன்னு அந்த பக்கமா போய் பேசுறேன். அங்கதான் டவர் கிடைக்கும். ஆ சரி போ போ, சீக்கிரம் உங்க அப்பனை வர சொல்லி சாப்பிட.
அங்க வாரது யாரு? பெரிய பொண்ணு உமா. உமா வாரேன்னாலுவே சும்மா தான் சொல்லி அழுவலான்னு பார்த்தா வந்துட்டு அழுவல. டோனி யாருக்கு போன் பண்ணிட்டு போயிட்டு இருக்க? ம். அட போங்க உமாக்கோ, எங்க அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மா சாப்பிட கூட சொன்னா. ஓ உங்க அப்பாக்கா? நான் வேற என்னமோ நினைச்சேன். சரி சரி போ போ, பேசு பேசு. இவங்களுக்கு ஒரு கடை அடப்புங்கிறதே கிடையாது. இங்கேயும் அங்கேயும் சாடிட்டே அடப்பாளுவே. வீட்டில் ஒரு வேலையை செஞ்சுட்டு அடப்போன்னு இவ்வளோ நாளாக கிடக்க முடியும்ட்டுங்க.
என்ன லட்சு, காலையிலே வந்து தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டீங்களோ?
ஆமாலாம், வேற கட்ட கட்ட செலவுக்கு கையில காசு வேணும்ல, அதான் வந்தேன். நாங்க வீட்டுல வந்து பார்த்துட்டு ஆளை காணுமேனு மறுபடியும் போன் அடிச்சிருக்கு. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக மாட்டீங்களா லட்சு? உங்களை தேடி ரெண்டு ஜீவன் வருமேன்னு. ஆமாலா, நான் வேலை வெட்டி இல்லாம இருக்கேன்ல, அதனால உங்களுக்கு போன் அடிச்சு சொல்லிட்டு வரேன். சரி சரி விடுங்க விடுங்க, உங்களை மன்னிச்சிட்டோம். சரி உங்கள்கிட்ட நேரில் பார்த்து முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் வந்தோம். என்னடா அப்படி முக்கியமான விஷயம்? அதான் இழுக்க வச்சு வளகாப்புக்கு டேட்டு சொல்றேன் இல்ல, எப்ப சொல்லுவீங்க? அட பியாதி எடுப்பா, என் கையில என்ன இருக்குன்னு பாத்தியா இல்லையா? அந்த என்ன பண்ணுவேனே தெரியாது. அதைத்தான் நான் போன்லயே சொன்னேன்ல, வீட்டுக்கு வந்துட்டு கேலண்டரை பார்த்து சொல்லியேன்னு. அதுக்கப்புறம் என்ன இங்கேயும் வந்து அதே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா? எம்மா லட்சு ரொம்ப உக்கிரமா இருக்கு, கொஞ்சம் பார்த்து கவனமா தான் பேசணும் போல இருக்கு. சரி சரி லட்சு கோவப்படாதீங்க, கூல் கூல்.
ஆமாம் லட்சு, அது ஒரு பைத்தியம், அப்படிதான் பேசிகிட்டு இருக்கோம். சரி அதை விடுங்க. வேற என்ன என்ன குட் நியூஸ்?
வேற என்னலா, வேற என்ன குட் நியூஸ்? வேற ஒன்றும் இல்லை.
எங்க மைனி சொல்லிச்சு, உங்க மைனி இன்னைக்கு அது வீட்டுக்கு வந்துச்சான்.
ஆமா இனி அது யாருல?
அதான் லட்சு, ருக்மணியா ரமணியா என்னமோ ஒன்று சொல்லுவியல, தண்டபாணி என்ன அக்கா பத்திராலேக்கு மைனி வீட்டுக்கு போனாங்களாம்.
ஆமா நானும் பெரிய பொண்ணும் இழுக்க வச்சு வீட்டுல இருந்தோம். அப்பதான் பத்திராளியக்கா அந்த பக்கமா வந்தாவ, அப்பதான் சொன்னாவ. ஓ அதுவா, அவ தோட்டத்தை பார்க்க வந்திருக்கா. தோட்டத்தை இந்த முட்டை கிழவி ஆச்சு தோட்டத்தை அவ தானே வாங்கியிருந்தா. அந்த தோட்டத்தை பார்த்துட்டு குத்தைக்கு யார்ட்டையாவது விடணுமா, அதான் பார்த்து யாரை பாப்பான்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்திருந்தாவ. பத்திராளியக்கா வீட்டுக்காருக்கு விஷயம் தெரியாதுல்ல, அவருங்க கூப்பிட்டு வந்தாரு. அந்த அளவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர் விட்டுட்டாரு. அவளே வேண்டான்னு சொல்லிட்டா. நாங்க வேண்டான்னு சொல்லியதுக்குள்ள அவளே ஈட்டெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. பர்றா அப்ப நேருக்கு நேரு இன்னைக்கு ரெண்டு பேரும் சந்திப்பா. நீ வேற சும்மா வயித்தெரிச்சல கிளப்பலாம். அவ வந்ததை நான் ஒரு முளையை போயிட்டேன். நான் அவ மூஞ்செல்லாம் பார்த்துட்டு அவட்ட பேசிட்டுலாம் இருக்க முடியுமா மனுஷன்? எங்க வீட்டுக்காரர் தான் அக்கா நொக்கானிக்கிட்டு இருந்தாரு. அதுவுமே அவ ஒரு பத்து பைசாக்கும் மதிக்கல, அவ பாட்டுக்கு போயிட்டா.
அச்சோ பாவம், அப்போ தண்டபாணி என்ன.
எனக்கும் அவரை பார்க்க பாவமா தான் இருந்துச்சு. அவ எல்லாத்தையும் இவர்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு ஏமாத்தி ஏமாளியாக்கி விட்டுருக்கா. அப்பவும் இவருக்கு அறிவு இல்லாம அவ அக்கா அக்கான்னு சுத்திக்கிட்டு இருக்காருன்னு ஆத்திரமும் வருது, பாவமாவும் இருக்கு. இவரை என்னத்தை சொல்ல கேட்டா அக்கா நல்லா இருக்கட்டும்னு இடத்த கொடுத்தேன் பாரு. அதனால நான் இவர்கிட்ட எதுவுமே கேட்கறது கிடையாது. உங்களை மாதிரி ஒரு ஒன்னா நம்பர் ஏமாளிய பார்த்ததே இல்லை லட்சு. யாழா யாராவது இந்த காலத்துல அவ்வளவு நலத்தையும் எழுதி கொடுத்துட்டு இப்படி ஏமாந்து இருப்பாவளா? தண்டபாணி என்ன இப்படி இருக்கவன்னா நீங்க அவரை விட்டு பேசி அக்காட்ட இருந்து வாங்காம நீங்க இப்படி ஏமாந்து போய் இருக்கியல. ஏம்மா அவிய இடமும் வேண்டாம், அவிய நிலமும் வேண்டாம். எங்க அம்மா கொடுத்த இந்த நிலமும் வீடு இதுவே போதும். எங்க காலத்தை நாங்க ஓட்டிக்கிடுவோம்.
அவிய சொத்து பத்து எதுவும் நமக்கு வேண்டாம், நிம்மதியா இருக்க விட்டாலே போதும். இந்த மனுஷனும் கடைசியில திருந்தி வந்தாரு, ஏதோ ஏத்துக்கிட்டாச்சு. மறுபடியும் அவ அக்கா காரி வந்து எங்க வாழ்க்கையில கும்மி அடிக்காம இருந்தா அதுவே போதும்.
அதுவும் சரிதான்.
அந்த மனுஷன் வாராரு. நம்ம இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்னா வேற ஏதோ நம்மளை பத்தி தான் பேசியாளுவ, நம்ம அக்காவை பத்தி தான் பேசியாவன்னு நினைப்பாரு. நம்ம வேற ஏதாவது பேசுவோம், அப்பதான் அவரு தப்பா நினைக்க மாட்டாரு. ஆ சரி சரி. ஆ இழிச்சவாச்சி டெலிவரி டேட்டு சொல்லிட்டாளா? ஆமா, அதான் அவ டெலிவரி டேட்டுக்கு முன்னாடி நம்ம வளகாப்பு வைக்கணும்ல, அதான் உங்களை பத்தி பேசலாமேன்னு வந்தோம்.